அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சூப்பரான நல்ல டேஸ்ட்டான சுண்டைக்காய் வத்தல் குழம்பு தான் வச்சுருந்தேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்திருக்கேன். இது நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கருக விட்டுறாமல். ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் நம்ம வந்து சாதத்துக்கு வடிக்கிற அரிசி, இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கருகிரும். கருகுச்சுன்னா வந்து குழம்போட வாசனையே மாறிடும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா வாசமாக இருக்கும். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்து நல்லா ஃபைனாக பொடி பண்ணி வச்சுட்டு, நான் இன்றைக்கி வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான், நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். இதில் வந்து கடுகு உளுந்தம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வத்தல் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் வத்தல் நல்லா பொரியணும். இதில் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துட்டோன்னா பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது குழம்புல வந்து நல்லா இதோட சாறு இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த வத்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயமும் நல்லெண்ணெயும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் வந்து இப்போ நான் பத்து பல் பூண்டு உரித்து வச்சுருந்தேன், அதை நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டேன். இது கூடவே பெருங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாலு தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்குறனால பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லா திக்னஸாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். புளி வந்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இது நல்லா கொதித்து வரணும், அப்போ தான் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா எண்ணெய் மேலே மிதந்து வர அளவு கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க தூளையும் இது கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ இதில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கொதி விட்டுட்டு இறக்கி வச்சுட்டோம்னா அட்டகாசமான சுண்டைக்காய் வத்தல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த குழம்புல பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, வத்தல்லாம் சேர்த்துருக்கோம். இதோட சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.